நாட்டுக்கோழி வறுவல் செய்கிறதுக்கு அரை கிலோ கோழிக்கறி எடுத்து வச்சுருக்கிறேன். எலும்பெல்லாம் எடுத்து தண்ணி குழம்பு வச்சுட்டேன். கறி பீஸாக எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சாச்சு. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் சோம்பு, நாலு வரமிளகாவை கிள்ளி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கோழிக்கறியை சேர்த்துடலாம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் ஒரு டீஸ்பூன், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறணும். குக்கரை மூடி பத்து விசில் வச்சுக்கிறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கிறலாம். தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. பெப்பர் தூள் போட்டு இறக்கி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு.